Hi guys, welcome back to our channel Big Talk Tamil. இன்றைக்கி நம்ம bigboss அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அருண் கிட்ட தீபக் வந்து பயங்கரமாக அழுது சாரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எதுக்காக சொன்னார் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்டையும் கீழே எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்தலாம். அதாவது அருண் அண்ட் தீபக் வந்து நேற்று நடந்த task காலையில் வந்து பார்த்தோன்னா கேப்டன்சி வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ ரஞ்சித் ப்ரோ வந்து இந்த கேப்டன்சி எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அருணுக்கும் தீபக்குக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் போச்சு. என்ன ஆர்கியூமெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, அருண் அண்ட் தீபக் ரெண்டு பேருக்குமே நேற்று வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையும் வச்சு வந்து வீட்டில் எப்படியும் வேலை பார்க்குறதுக்கான டீம் பிரிப்பாங்கல்ல எப்பயும், அப்படி பிரிக்கும்போது ஜாபை வந்து ஸ்கில் ஓரியன்ட், லேபர் ஓரியன்ட் அப்படின்னு பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஆர்கியூமெண்ட் போச்சு. இதில் வந்து தீபக் வந்து அருணை ஒரு மாதிரி எல்லாரும் முன்னாடியுமே கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எப்பயுமே வந்து அருண் அண்ட் தீபக் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் எந்த ஒரு task காக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் விட்டு கொடுக்காம தான் இருப்பாங்க. ரொம்பவே க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நேற்று பார்த்தோம்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் முன்னாடியும் அருணை விட்டு கொடுத்து பேசிட்டாரு தீபக். ஸோ இந்த விஷயம் வந்து தீபக்குக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிருச்சு. ஸோ இதுக்காக வந்து ஃபீல் பண்ணி இன்றைக்கி வந்து அருண்கிட்ட வந்து நான் உன்னை எல்லாரும் முன்னாடி இப்படி பேசியிருக்கக்கூடாது, நீ ஒரு பெரிய ஸ்டார், ஸோ உன்னோட விஷயத்தை வந்து நான் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி நான் பேசிட்டேன், இது நான் வேணும்னு பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு சாரி கேட்டிருக்காரு. ஸோ இந்த சாரி கேட்டது வந்து அருண் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய சீனியர் நீங்கள் வந்து ஏன் இப்படி என்கிட்ட சாரி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறதுக்கு, இல்லை நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டார் தீபக்கு. ஸோ இது எந்த விதத்தில் என்ன என்ன விஷயத்துக்காக பண்ணாருன்னு தெரில. ஏன்னா உள்ளே நாமினேட் பண்ணப்போ அருணை நாமினேட் பண்ணார் தீபக் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி நாமினேட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்து அவர்கிட்ட வந்து அழுது பேசுகிறது என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ரெண்டு பேருமே வந்து பயங்கரமாக காம்ப்ரமைஸ் ஆகிருக்காங்க. அதாவது வந்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லணும். இதில் வந்து தீபக் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசினாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் உன்னை வந்து அப்படி பேசணும்னு நினைக்கல, நீ அந்த பேசின டாபிக் வந்து கொஞ்சம் தப்பாக இருந்துச்சு, அதை நான் சொல்லியிருக்கணும், நீ எனக்காக வந்து அன்னைக்கு வந்து நான் கை இந்த கையெடுத்து கும்பிட்டு பேசின மாதிரியெல்லாம் போனதை போன வாரத்தில் நடந்துச்சு தீபக்கோட கேப்டன்சியில் மஞ்சரிக்கு அகெயின்ஸ்டாக. ஸோ அந்த டைமில் வந்து அருண் கூட நின்றுப்பார், அருண் தான் சப்போர்ட் பண்ணியிருப்பார் தீபக்குக்கு. ஸோ அந்த இதெல்லாம் சொல்லி பேசுகிறாரு. ஸோ நீ எனக்கு சப்போர்ட் பண்ண, நான் உனக்கு இந்த நேரத்தில் வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னது. இதை ரஞ்சித் வந்து பக்கத்தில் நின்று என்ன கேட்குறாருனே தெரில, அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி நின்று கேட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து உள்ள ஹவுஸ்குள்ளே போயிட்டுருக்கு. இதில் இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு சின்ன ஒரு புரிதல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயம் எதுக்காக நடந்துச்சு, இல்லை ரெண்டு பேரும் ஒரு நல்ல விதமாக பேசிக்கிட்டாங்களா அப்படின்றத நம்ம அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணக்கூடிய தீபக் வந்து இது உண்மையாக யூஸ் பண்ணியிருக்காரா, இல்லை வந்து இல்லை புரிதல்னால தான் வந்து உண்மையாகவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரியான இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. உங்களோட கமெண்ட்டையும் கீழே எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.